Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். அருணாச்சலத்திற்கு பிறகு ரஜினியும் சுந்தர்சியும் சேர்றாங்கங்கிறது செய்தி. ரஜினியினுடைய இயக்குநர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பி முத்துராமன், பஞ்சு அருணாச்சலம், அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து P Vasu, K S Ravikumar, Suresh Krishna, இந்த மாதிரி அவருடைய காம்பினேஷன் வந்து எல்லா இயக்குநர்களுடையும் ஒரு கெமிஸ்ட்ரி ஜெல் வந்து ரஜினி வந்து மெயின்டைன் பண்ணுவார். அது வச்சிருப்பார் அவர். தயாரிப்பு நிறுவனங்களோடையும் சரி, என்ன சொல்லப்போனால் இயக்குநர்களுடையும் ஒரு குறிப்பிட்ட இயக்குநர்கள் பிடிச்சிச்சுன்னா தொடர்ந்து அவங்களுடைய பண்ணக்கூடிய தன்மை வந்து அவர்கிட்ட இருக்கும். ஏன் ராஜசேகர் rajini காம்பினேஷன் கூட நல்லாயிருக்கும். sundar c rajini காம்பினேஷனை பற்றி நம்ம அதிகம் பேசுறது, ஏன்னா ஒரே ஒரு படம் தான் இருக்குது, அருணாச்சலம் மட்டும்தான். அதற்கு பிறகு ரஜினிகாந்தும் சுந்தர்சியும் சேரலை. இப்போ கே எஸ் ரவிக்குமாரோட ஒரு 2-3 படம், சுரேஷ் கிருஷ்ணாவோட 2-3 படம்னு அவர் பண்ண மாதிரி சுந்தர்சியோட அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அது அவர் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வந்து அவர் கே எஸ் ரவிக்குமார்ட்டே போயிட்டார். அருணாச்சலத்துக்கு அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் மாதிரியே போயிட்டார். இருந்தாலுமே sundar c rajini காம்போங்கிறது ஒரு சூப்பர் ஜனரஞ்சக காம்போ. rajinikanth என்பவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அறியப்படுகிறார். ஆனால் அவர் நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஒரு நடிகர். நல்ல ஒரு முழு நீள நகைச்சுவை படத்துக்கு நீங்கள் ரஜினிகாந்தை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அவர் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற இமேஜ் போனதுனால அந்த மாதிரி படங்கள் அதுக்கப்புறம் அவருக்கு வரலைன்னு தான் நான் சொல்வேன். அந்த விதத்தில் sundar c rajinikanth காம்போங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். sundar c வந்து எதையுமே ஒரு கமர்ஷியலாக ஒரு ஜனரஞ்சக தன்மையுடன் எப்படி அணுகிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய நபர். அதுவும் அந்த 96, 97, 99 இந்த காலகட்டங்களில் நவரச நாயகன் கார்த்திக்கோடு sundar c இணைந்தப்போ அந்த காம்போலாம் ரொம்ப தமிழ்நாட்டு மக்களால் விரும்பப்பட்டுச்சு. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, உனக்கா எல்லாம் உனக்காக, இந்த பாருங்களேன், இந்த படத்துலலாம் எதுக்கு படம் ஓடுது எதுவுமே தெரியாது, அது பாட்டுக்கு படம் ஜாலியாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் தொடங்கினதுல இருந்து கார்த்திக் கவுண்டமணி லூட்டி அடிக்க ஆரம்பித்தா படம் முடிகிற வரையும் இருக்கும். பயங்கர உள்ளத்தை அள்ளித்தா, உங்களுக்கு உனக்காக எல்லாம் உனக்காக, இதெல்லாம் பயங்கரமான ஒரு மக்கள் மத்தியில் பயங்கரமான வெற்றி பெற்ற படம். rajinikanth sundar c காம்பினேஷனில் அருணாச்சலம் நல்லா யோசித்து பாருங்க. அந்த படத்தினுடைய கதை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாதாரணமான கதை தான். அந்த கதையில ரஜினியை தவிர்த்து வேற யார் நடிச்சிருந்தாலும் அந்த படம் ஒரு வாரம் கூட ஓடி இருக்குமான்னு தெரியாது. ரஜினியோட அந்த கதையை நீங்கள் வேற யாரையும் ரஜினி எடுத்துட்டு யோசிக்க முடியாது. சும்மா ஒரு 30 கோடி செலவழி, 30 நாள் செலவழி, 300 கோடி சொத்து கிடைக்கும், அதாவது கான்செப்ட் கேட்கவே ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இந்த ஒன் லைனை வச்சுக்கிட்டு ஆக்சுவலி இது ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தினுடைய தழுவல் மாதிரி அதோடைய இதுல இருந்து தான் எடுத்தாங்க. ஆனால் ரஜினியக்காக அந்த படத்தை நிறைய மாடிஃபைட் பண்ணியிருப்பாங்க, நிறைய ஃபிலாசபி கான்செப்ட் அது இதுன்னு லைஃப்பில் சேர்த்து படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. படம் வந்த புதியில் என்ன தெரியுமா சொன்னாங்க, இது என்னங்க கதை, படம் பெருசாக ஓடாதுங்க, இந்த சுந்தர்சியோட சேர்ந்துட்டு ரஜினி பெருசாக ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் தொடக்கத்தில் சொன்னாங்க. ஆனால் படம் பயங்கரமாக ஓடிச்சு. 100வது நாள் பிரியாணி வழங்கும் விழா, 150வது நாள் பிரியாணி வழங்கும் விழாலாம் மதுரையில் போஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க அருணாச்சலம் படத்துக்கு. மதுரையில் நல்ல ஞாபகம் இருக்குது, மதுரையில் வந்து ஷா ஹாஜிரா அந்த தேட்டரில் தான் படம் ரிலீஸ் ஆச்சு. ஷா ஹாஜிரா அதில் ஷா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து முஸ்லீம் தேட்டரு. ஆனால் அவன் rajinikanth அந்த படத்தில் ஒரு ருத்ராட்ச மாலை போட்டிருப்பார். ருத்ராட்ச மாலை அது குரங்கு தூக்கிட்டு போயிரும்ல, அதை பேஸ் பண்ணி தேட்டருக்கு முன்னாடி பெரிய ருத்ராட்ச சிலையை வச்சாங்க. இப்போ கூட அந்த சிலை இருக்கா, அந்த தேட்டர் இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அது நல்லா அந்த குருவிக்காரன் சாலையை ஒட்டி இருக்கும். சுகப்பிரியா தேட்டர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து அந்த பாலத்தை ஒட்டி அந்த தேட்டர் இருக்கும். இப்போ அந்த தேட்டர் பழைய மாதிரி இருக்கா என்ன, எதுவும் வேறு யாரும் வாங்கிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அருணாச்சலம் ஷா தேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ அதுக்கு ஷா தேட்டரு குரு தேட்டர்லாம் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ருத்ராட்ச மாலையெல்லாம் பெரிய சிலையெல்லாம் தேட்டரில் வச்சாங்க. அந்த அளவுக்கு படம் வந்து ஹிட் ஆச்சு. ரொம்ப சாதாரண கதையை எடுத்துக்கிட்டு sundar c rajinikanth மாதிரி ஒரு நடிகரை வச்சு ஓட்டினாங்க. அதுக்கு காரணம் rajinikanthிடம் வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர். அதுவும் sundar c மாதிரியான ஒரு இயக்குனரோட சேரும்போது ரஜினியை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்தலாம் ஒரு நகைச்சுவை படத்தில். எனக்கு அது ஒரு மிஸ்ஸிங் இருந்தது. இப்போ முத்துலையும் ரஜினி காமெடி பண்ணியிருப்பாரு, படையப்பாலையும் காமெடி பண்ணியிருப்பாரு, எல்லா படத்துலையும் பாருங்க காமெடி பண்ணியிருப்பார். ஆனால் sundar c மாதிரி ஒரு இயக்குனரோட சேரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதில் அந்த அருணாச்சலம் படத்துலலாம் பாருங்களேன், அந்த பாம்பு பள்ளியெல்லாம் எடுத்து வெளியிடுவார். ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமான ஜோக்காக இருக்கும். ஆனால் ரஜினி அதை வந்து அப்படியே ஒரு குழந்தையாவே மாறி பண்ணுவார். இந்த பள்ளி பாம்பெல்லாம் எடுத்து வெளியே விடுறது. அது சொல்லுவாப்புல, நீ வேண்டப்பட்டவங்கனால நண்பர்களை சும்மா வெளியே விட்டுருக்க, இல்லைன்னா உள்ளே விடுவேன் அப்படிங்குவார். இது ரொம்ப ஒரு வெகுளித்தனமான காமெடியாக இருந்தாலும் நம்ம ரசிப்போம். ஏன்னா ரஜினியோட இன்னசென்ஸ் அதை நம்ம ரசிக்க வைக்கும். அதை வந்து இயக்குநர்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். வெறுமனே பஞ்ச் டயலாக் சண்டைக்கு மட்டும் இல்லை, இதுவும் ரஜினியோடைய ப்ளஸ். ரஜினியுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பெண்களும் குழந்தைகளும் விரும்பினது தான். அதுக்கான ரஜினிகிட்ட உள்ள இன்னசென்ஸ், சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாம் கலந்து தான் ரஜினி சூப்பர் ஸ்டார் ஆச்சு. வெறும் ஃபைட்டு சண்டை காட்சிகள் மட்டும் அல்லங்கிறது என்னுடைய கருத்து. வெறும் ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிறவங்க வந்து சூப்பர் ஸ்டாரெல்லாம் ஆக முடியாது. ரஜினி மாதிரி ஜனரஞ்ச தன்மை இருந்தால் தான் ஆக முடியும். அந்த விதத்தில் sundar cயோட அவர் திருப்பி இணையிறது நான் இன்னும் எதிர்பார்க்குறேன். ஒரு வேற லெவலில் படம் வரணும். sundar cயோட திருப்பி ரஜினி சேரும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் அருணாச்சலத்தில் மிஸ் ஆன விஷயங்கள், இன்னும் கொஞ்சம் காமெடி, சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாத்தையும் சேர்த்து ரஜினியை வச்சு சூப்பராக நீங்கள் படம் பண்ணலாம். வெறும் சண்டை படமாக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சூப்பர் ஃபேமிலி சப்ஜெக்டாக sundar c நினச்சாருன்னா எடுக்க முடியும். ஒரு பேலஸ், ஒரு அரண்மனை, ஒரு கிராமம், ஒரு பண்ணையாறு, ஒரு ஊர் இப்படின்னு sundar cக்கு சொல்லியா தரணும். இவ்வளோதானே ஒரு படத்தோட கான்செப்ட். ஒரு ஊர், ஒரு குதிரை வண்டி, ஒரு கிராமம், ஒரு வயல்வெளி, ஒரு ஓப்பனிங் சாங்கு, ஒரு டூயட்டு, காமெடியன், கவுண்டமணி, இதை வச்சு தானே படத்தை வெள்ளி விழாலாம் ஓட்டினார் sundar c. So அப்போ ரஜினி மாதிரி ஒரு பெரிய ஹீரோ கிடைக்கும் போது, அவரை ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள சென்ஸ் உள்ள ஒருத்தர் கிடைக்கும் போது அதை ஏன் இன்னும் sundar c போன்றவர்கள் இன்னும் நல்லா பயன்படுத்திக்க கூடாதுங்கிற ஆசை இருக்குது. இப்போ kamal hassan தன்னுடைய நண்பர் kamal hassan தயாரிக்கிறாரு, கமலுக்காண்டி அவர் செய்கிறாரு, அவருக்கு நிறைய கடனில் இருக்காரு, அவருக்காண்டி நான் செஞ்சு தரேன்னு ரஜினி இறங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் சிவாஜி குடும்பம் ரொம்ப கடனில் இருந்தப்ப சந்திரமுகி பண்ணி அந்த குடும்பத்துக்கு அதை போடுற சிவாஜி பிக்சர்ஸ்க்கு வந்து பெரிய லெவலில் ஒரு லாபத்தை ஈட்டி தந்தார் rajinikanth அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் தன் நண்பனுக்காண்டி அவர் இறங்கியிருக்கிறாரு.
இந்த காம்பினேஷன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அருணாச்சலமே பாருங்க, அது அது வேற மாதிரியான படங்க. ரஜினியோடைய ஓப்பனிங் சாங்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டாங்கிறது தான். டான்ஸ்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவருடைய காஸ்டியூம் ஃபுல்லாக வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, இங்கே ஒரு துண்டு அப்படி இருப்பார். ரஜினிக்கு வந்து தொப்பை கொஞ்சம் கூட இருக்காது, தொப்பை கிடையாது, இடுப்பு இந்த பக்கம் சதை கிடையாது, ஒரு மாதிரி அந்த ஊழச்சதைன்னு சொல்லுவாங்கல்ல, கொழுப்பு சத்துன்னு, அது எதுவுமே இல்லாத உடம்பு ரஜினிக்கு. நல்லா அப்படி நின்றுக்கிட்டு இப்படி நிற்கிற மாதிரி ஸ்டில்லு. அருணாச்சலம் 25வது நாள் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை அப்படி துண்டை கட்டிட்டு அதாண்டா இதாண்டா அப்படின்னு ரஜினி பாடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த பாட்டுடைய வரிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் சொல்லுவார், நீ மகன் என்றால் உன் தாயை மதித்தால் தான் மதிப்பு, எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதில் கடைசியில் அந்த பாட்டுடைய கடைசியில் சொல்லுவார், நிறத்தால் இனத்தால் குணத்தால் நீயும் நானும் ஒன்னடா. கடவுளை பார்த்து நீயும் கருப்பு நானும் கருப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். படம் முடியும் போது அதே டைலாக்கை ரசிகர்களை பார்த்து ரஜினி சொல்லுவார், நிறத்தால் குணத்தால் நீயும் நானும் ஒன்றடா அப்படிங்குவார். படம் முடியும். Film directed by Sundar Cன்னு. So அது ரசிகர்களோட ரொம்ப கரெக்டாக அந்த பாட்டு. அவர் கடவுளை பார்த்து உனக்கு எனக்கும் தொடர்புங்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் ஸ்க்ரீன் முன்னாடி பார்த்து நீயும் நானும் ஒன்று, நீயும் நானும் ஒன்று அப்படின்னு அவர் பேசுகிற மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓப்பனிங் சாங் வந்து சூப்பராக வச்சுருப்பாங்க. முத்து படத்துலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். முத்து எங்க முத்து எங்கன்னோன்னா அவர் இந்த சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னோன்னா அப்படி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து பறந்து வந்து குதிரையில் ஏறுவார். இதுலேயும் அப்படி தான் அந்த தட்டை கொண்டு வருவாங்க, யானை ஆசீர்வாதம் செய்யும், வந்துச்சு பண்ணுவார். இருந்தாலுமே அது இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். அப்புறம் செந்தில வச்சு பண்ணக்கூடிய காமெடி, சினிமா எடுக்க போகிறது, ஒரு மாதிரி ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க இந்த கான்செப்ட். இதை நீங்கள் வேற எந்த நடிகருக்கு எடுத்தாலுமே அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். என்னடா கதை இது, 30 நாளை செலவு பண்ண 30 கோடி, இது என்ன கதைன்னு. ஆனால் ரஜினி அதை கொண்டு போன விதம், ரஜினியினுடைய ஸ்பீடு, அவருக்கு உள்ள அந்த ஜனரஞ்சகத்தன்மை, அந்த வெகுளித்தன்மை. ஏன் அந்த வெகுளித்தன்மை இன்னசென்ஸ்ன்னு சொல்கிறேன்னா, இந்த படத்தில் ஒரு படத்தில் ரம்பாவை வந்து ஜனகராஜ் எக்ஸ்கியூஸ் மீ உங்கள் பேர் என்னன்னு கேட்பார். உடனே ரஜினி சொல்வார், அதான் நீங்கள் கூப்பிட்டீங்களே, என்ன எக்ஸ்கியூஸ் மீ நீங்களே, ஏ அருணாச்சலம் அது சும்மா கூப்பிட்டது, இது கூட தெரியாமல் வெகுளியா இருக்கேப்பாங்க பாப்பல. ரஜினியினுடைய பெரிய ப்ளஸ்ஸே பெரிய தத்துவம் பேசுவார், வாழ்க்கையுடைய ஆழம்லாம் பேசுவார். ஆனால் ரொம்ப சாதாரண ஒரு கிராமத்தாம இருப்பது இருப்பது எனக்கு ஒரு புரியல, பரி இங்கிலீஷ் பேசுறீங்களா, இது தெரியாதுப்பா, நான் கிராமத்துலேருந்து வந்தேன்ப்பா, நான் ஒரு அப்படியே டியூப்லைட்டுப்பா அப்படிங்குவார். இது வந்து ரஜினிக்கு மிகப்பெரிய ப்ளஸ். தன்னுடைய சின்ன கண்களை சுருக்கி இது ஒரு பாவம் போல பார்க்கறது கொள்றது இதெல்லாம் ரொம்ப அழகா ரஜினி நடிச்சிருப்பார். அந்த இன்னசென்ட்டான ரஜினியை அவமானப்படும் போது ரசிகர்கள் மனசு வருத்தப்படுவாங்க. இதுல கூட பாருங்களேன், தலை மகனே கலங்காதே, அந்த பாட்டு ரொம்ப உருக்கமாயிரும். நீ இந்த வீட்டுக்கு வாரிசு கிடையாது, நீ ஒரு அனாதை பையன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த காப்பை எடுத்து அந்த வீட்டு பையனுக்கு பொருத்திட்டு இவர் அதை தொட்டு கும்பிட்டு போயிடுவார். அப்புறம் அங்கே போய் அவர் ப்ரூவ் பண்ணுறது குரங்கு ஜோக்கு. அந்த குரங்கு ஜோக்கெலாம் லாஜிக்கே இருக்காது. இருந்தாலும் ரஜினி குரங்குகிட்ட கெஞ்சுற சீன் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். வந்து அவர் கழுத்தில் பிடிங்கிட்டு ஓடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஜிக்கை நீங்கள் மறந்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா sundar c படமும் சரி ரஜினி படமும் சரி லாஜிக் ரொம்ப பார்க்கக்கூடாது. வெகுளித்தனமாக இன்னசென்ட்டாக ரஜினி இருப்பார், நம்மளும் அந்த இடத்துல ஒரு இன்னசென்ட்டாக இருந்துட்டு அந்த காட்சியில் அந்த படத்தை ரசிச்சுட்டு போகணும். பட்டம் முழுக்க ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும். டக்குன்னு ஃபிலாசபி பேசுவார். அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த வாடகைக்கு ரூம் எடுத்து தங்கியிருப்பார். அந்த சீனை எப்படி கொண்டு வரலான்னு sundar c யோசித்தப்ப டிஸ்கஸ் பண்ணுறாங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்து கூட. எப்படி சார் ரூம் பாய் வந்து சார் உங்கள் இது முடிஞ்சுன்னு சொல்லணுமாங்கிறப்ப, இல்லை இல்லை இவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ரூமில் தங்குற ஒருத்தரை வந்து அந்த ஹோட்டல் ஓனரே வந்து சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா சரியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அருணாச்சலம் மாதிரி கதையே இல்லாத ஒரு படத்தை 2.5 மணி நேரம் எடுக்க வச்சு ஓட வச்சாங்கன்னா அது sundar சியினுடைய திறமை, ரஜினிகாந்தினுடைய நடிப்பு, அவர் அந்த கதைக்கு ஏற்றாப்புல இருந்தது, அவருக்கு இருந்த கரிஸ்மாட்டிக். ஆகவே சில படங்கள்லாம் ஹீரோக்காண்டி ஓடும், இயக்குனருக்காண்டி ஓடும். அருணாச்சலம் ரெண்டு பேருடைய காம்பினேஷனுக்காண்டி தான் ஓடிச்சு. இந்த கதையை கேட்டவுடனே படம் ஓடாதுன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. அருணாச்சலம் ஓடாது ஓடாது, என்னங்க படம் எடுத்திருக்காங்க, சும்மா நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஆண்டவர் சொல்றா அருணாச்சலம் செய்யறான் அப்படின்னோடனே என்னத்த ரஜினி இது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் பாட்ஷா மாதிரி படம் எடுத்துட்டு இப்படி எடுக்கிறாருங்கிற மாதிரிலாம் பேச வந்துச்சு. ஆனால் படம் பயங்கரமாக ஓடிச்சு. காரணம் rajinikanth sundar சிங்கிற ரெண்டு பேரும் நல்ல காம்போ, நல்ல கெமிஸ்ட்ரி. எனக்கு வருத்தமே இவங்க அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷமா ஏன் ஒன்றும் சேரல, திருப்பி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் ஒரு படம் எடுக்க முடியலன்னு. அந்த அடிப்படையில் sundar c rajinikanth ரெண்டு பேருமே நல்ல காம்பினேஷன். திருப்பி ஒரு படம் 2027 பொங்கலுக்கு வரப்போகுதுங்கிறாங்க. நண்பர் kamal hassan அவர்களே அந்த படத்தை தயாரிக்கிறாருங்கிறப்ப உண்மையிலே வேற லெவல்ல நம்ம எதிர்பார்க்கலாம். அது ரஜினிங்கிறதே எனக்கு KS Ravikumar Rajini ரொம்ப பிடிக்கும், sundar c Rajini எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் SP Muthuraman Rajini கூட பிடிக்கும். இந்த சங்கர் இந்த குரூப் வந்தாங்க பாருங்க, இந்த சங்கர், லோகேஷ், நெல்சன், இந்த குரூப் ரஜினி கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சும்மா கத்தி எடுத்துட்டு குத்திக்கிட்டு ரத்தம் சகதின்னு ரஜினி பக்கம் ஒரு மீச வச்ச குழந்தையப்பாங்கிற மாதிரியா தான் ரஜினியை வந்து மீச வச்ச குழந்தையப்பாங்கிற மாதிரி நீங்கள் காமிக்கிறது தான் மக்கள் விரும்புவாங்க. ஸோ அந்த கொலை கொள்ளை, கழுத்து நெரிக்கிறது, தலையா இருக்கிறதுன்னு பெண்களையும் குழந்தைகளையும் முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியான படங்கள்ல இருந்து ரஜினிகாந்தை காப்பாற்றி sundar c மாதிரி ஒரு கலகல, ஒரு சூப்பரான ஒரு கலாய்க்கிற, ஒரு மக்கள் ரசிக்கிற ஒரு ஜனரஞ்சக இயக்குனர்கிட்ட rajinikanth போயிருப்பது ரொம்ப நல்ல விஷயமா பார்க்குறேன். நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி பழைய ரஜினியை நான் பார்க்கணும், பழைய காம்போவை பார்க்கணும், அந்த ரஜினி நமக்கு வேணுங்கிற ஒரு ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரஜினி sundar c combination செம கலக்கு கலக்குங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இது போன்ற cinema தொடர்பான செய்திகள், சினிமாவுக்கு பின்னணியில் உள்ள பல்வேறு தகவல்கள் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமாவில் பாருங்கள். இதில் கூட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அருணாச்சலம் படத்தில் காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அரசியல் இருக்குது தெரியுமா? என்ன அரசியல் கேட்குறீங்களா? ஜெயலலிதா எதிர்ப்பா? அதெல்லாம் இல்லை. இந்த படத்துல தான் திமுக மூப்பனாருக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் தான் அந்த படம் வந்தது, அந்த காலகட்டம் தான். அப்போ மனோரமா வந்து ஜெயலலிதா ஆதரவில் இருந்தாங்க. அப்போ ரஜினிகாந்த் வாடா போடான்லாம் தெரியிட்டாங்க, நீ என்ன பெரியவனா, ஜெயலலிதா என் பொண்ணுடாங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரஜினியை ஒருமையில ரொம்ப மோசமாக திட்டாங்க. அந்த நேரத்தில் மனோரமாவுக்கு வாய்ப்புகள் கிடைக்காமல் இருந்தபோது rajinikanth மனோரமா கூப்பிட்டு இந்த படத்தில் வாய்ப்பு வச்சிருப்பார். இந்த படத்தில் பாருங்க, மனோரமாவுக்கு 2-3 முறை வணக்கம் வைப்பார் ரஜினி. மனோரமா வந்து ரஜினியை அளவுக்கு அதிகமாக ரசிச்சுட்டே இருப்பாங்க. என்ன ஸ்டைலு, என்ன அருணாச்சலம் அப்படின்னு புகழ்ந்துட்டே இருப்பாங்க. ரஜினியும் மனோரமா பார்க்கும்போது 2-3 தடவை வணக்கம் வைப்பார், வணக்கமா வணக்கமா. அது ரசிகர்களுக்கு கன்வே ஆகும். மனோரமாவும் ரஜினி சண்டை இல்லை, மனோரமா என்னை திட்டினாலும் நான் அவங்கள எதிரியா பார்க்கலன்னு அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்ட அந்த அரசியலும் இதில் இருக்கு. இதெல்லாம் அந்த படம் வந்தப்போ உள்ள விஷயம். பார்ப்போம் இப்போ உள்ள சூழல்ல எப்படி sundar c எடுக்க போறாருன்னு தெரியல. நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். rajini sundar c combination வரணும், ஜெயிக்கணும்னு நான் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறேன். நன்றி.